அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்க இருப்பதை முன்கூட்டியே சொல்ல வரும் குலதெய்வம் இந்த ஆவணி மாதம் முடிவதற்குள் இவை ஒவ்வொன்றாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் குலதெய்வத்தின் அருளால் ஒவ்வொரு நிகழ்வையும் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாது குலதெய்வத்தின் அருள் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் சரியாக முன்கூட்டியே உணர்ந்து செயல்படக்கூடிய சந்தர்ப்பத்தை குலதெய்வம் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறதுங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் இந்த ஆவணி மாதத்தில் உண்டு. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களில் சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சூரியனின் ஆட்சி பலம், புதனின் உச்ச பலம், செவ்வாய் பெயர்ச்சி என பல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ராசியின் அதிபதி உச்சபலம் பெறுவது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவரின் அதிநட்பு கிரகமான சூரியனும் ஆட்சி பலம் பெறுவதால் பொதுவாகவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. பொதுவாக இந்த ஆவணி மாதத்தில் நன்மை நிறைந்த சாதகமான நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைகின்றன என்று பார்க்கும்போது புதிய முயற்சி மிக பெரிய அளவில் வெற்றிகரமாக அமைகிறது. திடீரென ஏற்படும் மாற்றம் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. கடன் சுமை பெரிய அளவில் குறையக்கூடிய அற்புதமான வேளையாக இந்த ஆவணி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமையும். குலதெய்வத்தின் அருளால் கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான முதன்மையான அற்புதமான யோகம் கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்கிறது. சூரியன் ஆட்சி பலம் பெற்று தைரியத்தை வெளிப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் துணிச்சலும் தைரியமும் அதிகரிக்கும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் சகாயஸ்தானத்தில் பலம் பெற்றிருப்பதால் வெற்றி உறுதியாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை சூரியன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. சுப விரயம் நிறைவாக அமையும். லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. புதிய தொழில் துவங்குவதற்கான முதன்மையான அற்புதமான யோகம் நிறைந்த காலகட்டமாக அமைகிறது. கவலைகளை மறந்து விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய அற்புதமான தருணமாகவும் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எந்த நேரத்தில் எந்த வேலையை செய்து முடிக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறீர்களோ அந்த நேரத்தில் அந்த வேலையை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய அருளை குலதெய்வத்தின் அருளால் நிறைவாகவே இந்த ஆவணி மாதத்தில் பெறக்கூடிய முதன்மையான அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக ஆவணி மாதம் உறுதிப்படுத்துகிறது. ஆனால் அதே வேளையில் சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்படக்கூடிய விஷயங்களாக இருப்பது இந்த வேளையில் திடீர் குழப்பங்கள் அதிகரிக்கலாம். ஜென்மகுருவின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் குழப்பம் மட்டுமல்லாது பயணம் அதிகரிப்பதற்கான சூழலும் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழலும் உண்டு. வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சுப விரயம் நிறைந்து கிடைத்தாலும் கூட வீண் விரயங்களை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் எதிர்பாராத பயணம், அலைச்சல், உடல்நல தொல்லைகள் போன்றவை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அது மட்டுமல்லாது அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் கிடைக்கிறதா என்றால் அதுவும் இல்லாத ஒரு தருணமாக தான் சில நேரங்களில் பொதுவாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே மிதுன ராசிக்காரர்கள் இது போன்ற விஷயங்களில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே இந்த ஆவணி மாதத்தில் குலதெய்வத்தின் அருளால் இந்த ஆவணி மாதம் முடிவதற்குள் பல நல்ல வாய்ப்புகளை நடக்க இருப்பதை முன்கூட்டியே உணர்ந்து நன்கு திட்டமிட்டு சிறப்பானதாக செயல்படுத்தக்கூடிய அற்புதமான அருளும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். ஜென்மராசியில் குரு வந்தாலும் இறுதி நட்சத்திரத்தில் நுழைந்திருக்கிறார். மிக விரைவில் அதிசார பயிற்சியாக தனஸ்தானத்தில் உச்சம் பெறப்போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்றவை இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். குரு இறுதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் பண வரவு திருப்திகரமாக அமையும். ஏனென்றால் அவர் தோஷமற்றவராக பார்க்கப்படுகிறார். எனவே திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் நிறைவாக கிடைப்பதோடு புத்திரக்காரகனின் அருளால் புத்திரபாகியம் போன்றவையும் நிச்சயமாக இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு நிறைவாக கிடைப்பதால் உடல் சோர்வை தவிர்த்து உஷ்ண ரீதியான பிரச்சனைகளை தவிர்த்து எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தசா புத்திகள் வலுவாக இருப்பின் ஜென்மத்தில் குரு இருந்தாலும் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகமும் நிலம் வாங்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதோடு குடும்ப வருமானத்தை உயர்த்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக ரீதியான பணிகளில் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் வலுவாக வலம் வருகிறாருங்க சனி. திருக்கணிதத்தின்படி தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. திடீரென உத்தியோகம் தொழில் ரீதியாக கிடைக்கும் வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் வளர்ச்சியை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடி சிரமத்தை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைப்பதோடு மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் ஆதரவும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தற்காலிக பணியில் இருப்பவர்கள் கர்மஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி வலுவாக ஜீவனஸ்தானத்தில் இருப்பதால் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிதாக தொழில் துவங்கக்கூடிய விருப்பத்தோடு பல பணிகளை மேற்கொள்ளக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அவை வெற்றிகரமாக அமைகிறது. அரசாங்க அனுமதி உட்பட பல்வேறு விஷயங்களில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து உங்களை தேடி வருகிறது. புதிய ஆர்டர்கள் விரைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாகவும் அமைந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக ராகு பாக்கியஸ்தானத்திலும் வெற்றிக்கு உரித்தான மூன்றில் கேது இருப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அடுத்தடுத்து உத்தியோகம் தொழில் ரீதியான சிறப்பான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய யோகத்தை ராகு ஒன்பதில் வலம் வருவதால் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ராகுவை போல் கொடுப்பாரில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றங்களை வலுவாக அள்ளி கொடுக்கிறார். அதே போன்று மோட்சக்காரகரான கேது வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலுவாக அமர்ந்திருக்கும் போது மூன்றாம் இடத்தின் அதிபதியான சூரியனும் மூன்றில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாக உங்களை தேடி வரும். அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் கிடைக்கவில்லை என்ற ஆதங்கம் குறையக்கூடிய வகையில் சூரியனினுடைய உச்சபலம் ஆட்சி பலம் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு புதன் உச்சம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 3, 4, 5 என பல இடங்களில் மாறினாலும் அவர் உச்சம் பெற்று பெரும்பாலும் இந்த வேளையில் வலம் வருகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் நான்கில் உச்சம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் நிறைந்த வளர்ச்சி இந்த தருணத்தில் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் சிறப்பான வளர்ச்சி கிடைக்குங்க. மனதில் பாடம் தெளிவாக படியக்கூடிய வகையில் மிக சிறப்பாக நினைவாற்றல் அதிகரிப்பதோடு மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் உருவாக்கி கொள்ள முடியும். சுக்கிரன் மிகவும் வலுவாக ஜென்மத்தை விட்டு விலகி 2, 3 ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். சுக்கிரனின் அமைப்பால் நினைத்த பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த மாதம் முழுவதுமே உங்களது வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் வருமான உயர்வுக்கான சந்தர்ப்பமும் நிச்சயம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைப்பதோடு சாமர்த்தியமாக சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவெடுப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. செவ்வாய் மிகவும் வலுவாக சுகஸ்தானத்தில் இருந்து பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் நுழைவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். விளையாட்டுத்துறை, விவசாயத்துறை போன்றவற்றில் அபரிவிதமான வளர்ச்சி இந்த தருணத்தில் உறுதியாக கிடைப்பதோடு தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் தங்களது பெயரில் சொத்துக்கள் வாங்கக்கூடிய முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி வலம் வருகிறார். நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த ஆவணி மாதத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் குலதெய்வத்தின் அருளால் நடக்க இருப்பதை முன்கூட்டியே அறிந்து பல நல்ல நிகழ்வுகளையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.